இன்னைக்கு நம்ம ட்ராவல் பண்ண போகிற இடம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறத விட நம்ம சிந்தனை செல்வி அக்கா சொல்லுவாங்க, கேளுங்க. அக்கா, இப்போ நம்ம போக போகிற வாட்டர் ஃபால்ஸ் பேர் என்னன்றதை சொல்லிடுங்க.
அணைக்குழி.
Ayakudi waterfalls.
ம்.
நம்ம வந்துட்டு பழனி மலையை சுற்றி நிறைய இயற்கை எழில் மிகும் இடங்கள் இருக்குது அப்படின்றத உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம போக போகிற இடமும் நம்ம பழனி மலை பக்கத்தில் தான் இருக்குது. பழனி மலையை சுற்றி இருக்கக்கூடிய மலை பிரதேசங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தான். அந்த வாட்டர் ஃபால்ஸ் பேர்
Anaikuli waterfalls. Anaikuli.
Anaikuli waterfalls.
ம்.
இது வந்து கொஞ்சம் டேஞ்சரான வாட்டர் ஃபால்ஸ் தான். ஸோ அதனால தான் நாங்கள் எல்லாரும் கேங்காக போகிறோம். அனிமல்ஸோட கொஞ்சம் தொல்லைகள்லாம் இருக்கும், இருந்தாலும் என்ன இவங்க எல்லாம் அடிக்கடி போய் வந்து பழக்கம் இருக்குது. அதனால இவங்க எல்லாரும் எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. இனி போக போக நம்ம எப்படி வந்து காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணி போகிறோம், எப்படி அந்த அணைக்குழி வாட்டர் ஃபால்ஸை போய் ரீச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபால்ஸுக்கு போக போகிறோம் அப்படிங்கிற குஷியிலே நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், சைடில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த தண்ணியை பார்த்து மேலே தண்ணி வந்துக்கிட்டு இருக்கா வரலையான்னு சொல்லி கணிச்சிருவாங்களாம். கை நிறைய ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்கோங்க. ரொம்பவே ஜாலியாக எல்லாருமே நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்க வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டு நம்ம kanakkanpatti தாண்டி தான் இருக்குது. கணக்கம்பட்டியில் ஐயா கோயிலுக்கு போகிற வழி வந்து ஸ்ட்ரெயிட் ரூட் போகும். லெஃப்ட் சைட் போகாமல் நம்ம ரைட் சைடு போகணும். அணைக்குழி வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகணும்னு சொல்லி கேட்டோம்னாலே அங்கே நிற்கவங்க யார் வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் தயவு செஞ்சு தனியாக யாரும் போயிடாதீங்க. இந்த மாதிரியான இடங்கள்லாம் போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்டாக போகணும். அது மட்டும் இல்லாமல் ஃபால்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் ஆழம் கம்மி தான். பட் ஆனால் அந்த பர்டிகுலர் இடத்தை தாண்டி ரொம்பவே ஆழம் பெருசு. ஸோ அதனால நாங்களே ரொம்ப சேஃபாக தான் என்ஜாய் பண்ணோம். போகிற வழியெல்லாம் பாருங்களேன், ரொம்பவே கரடு முரடான பாதைகள், பாதையே இல்லை, பாறைகள் தான் சொல்லணும். அந்த பாறைகளில் தான் எல்லாருமே நடந்து போயிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்க எல்லாரும் கடகடகடன்னு நடந்துட்டாங்க. ஆனால் என்னால் நடக்க முடியல. எல்லாரும் நடந்தாங்க, நான் தவழ்ந்தேன்னு தான் சொல்லணும். குச்சி வச்சுக்கிட்டு நான் அப்படியே நடந்துக்கிட்டு இருந்தேன். நான் வந்து மெதுவாக தான் நடப்பேன். சைட் பை சைடு போகிற வழிகளில் ஏதாவது மூலிகைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே போவேன். இந்த மாதிரி பாறை இடுக்கில் வந்துட்டு நன்னாரி வேர் வருங்க. அந்த நன்னாரி வேரும் இருக்கா அப்படின்னு பார்ப்பேன். கொஞ்ச நேரம் ஸ்லிப்பர் போட்டுட்டு நடந்தேன். ஸ்லிப்பர் போட்டுட்டு நடக்கும்போது வழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால ஸ்லிப்பரை வந்து கழட்டிட்டேன். கரெக்டாக அந்த சைடு வரும்போது ஸ்லிப் ஆகிடுத்து. அதனால ஸ்லிப்பர் கழட்டிட்டு அப்படியே நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இவ்வளோ தூரம் கடந்து வந்தாச்சு, இன்னும் இவ்வளோ தூரம் கடந்து போக வேண்டியது இருக்குது. வழியே இல்லைங்க, இந்த பாறை தான். இந்த பாறைகள்லேயே தான் நாங்கள் நடந்தே போனோம். சாரி, ஃபுல்லாக வந்து இன்ஸ்டாகிராம் மோட்லேயே வந்து எடுத்துட்டோம். அதனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்படி தெரியுது. இனி வரப்போகிற வீடியோஸில் வந்து நான் யூடியூப் மோட்லேயே எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாங்கள் இன்ஸ்டாகிராம் மோட்லேயே வந்து மாமா வீடியோ எடுத்துட்டாங்க. அதனால உங்களுக்கு வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்பவே சின்னதாக தெரியுது. இந்த பாதைகளில் தாங்க கடந்து போகணும். இதே மாதிரி கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் பக்கம் நடக்கணும். கரெக்டாக இந்த வியூ பாயிண்ட் பாருங்களேன். அந்த ஹில்ஸை பார்த்துட்டு அந்த ஹில்ஸ்க்கு கீழே இந்த மலை அடிவாரத்துக்கிட்ட நிற்கிறத பார்க்கும்போது, அது இந்த மலையோட ரம்மியமான அழகு அந்த பர்டிகுலர் இடத்துலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகே அழகுங்க. இவ்வளோ தூரம் நடந்து வந்தோம் அப்படின்ற அந்த களைப்பு சொல்லுவாங்களா, அந்த களைப்பே போயிடுச்சு. பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ லாஸ்ட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க, நான் எவ்வளோ லேட்டாக நடந்து போய்கிட்டு இருக்கேன் பாருங்கள். என்னால் நடக்கவே முடியல உண்மையை சொல்லணும்னா. கண்டினியூஸாக 1 வீக்காக வந்து ரொட்டீனாக எனக்கு வேலைகள் தான், ஒரு ஒரு மலையாக ஒரு ஒரு ஏரியாவாக போய்கிட்டே இருக்கும். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி தான் வந்துட்டு நான் கொல்லிமலை போயிருந்தோம். ஸோ அடுத்தடுத்து ட்ராவல் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் டயர்டே ஆகிடுது. கூடவே நம்ம பகவான் நாட்டு மருந்து கடையிலையும் கொஞ்சம் டைட் ஷெடியூலான வேலைகள். பாப்பா 2 பேருமே ரொம்ப சூட்டிக்கதாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இடத்துல கூட 2 பேருமே டயர்டே ஆகலை. என்னம்மா இன்னும் நீங்கள் வரலையா, ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு என்னை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க 2 பேருமே. நான் கூட குட்டி பாப்பா ரொம்ப டயர்ட் ஆகிடுவா, சின்னவ தூக்க சொல்லுவாளோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் குட்டி தூக்கவே சொல்லலை. அவ பாட்டுக்கு ஜோர்ஜா பசங்க பிள்ளைங்க எல்லாருமே ஜாலியாக அவங்களோட பேசிக்கிட்டே கட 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 கடன்னு அவங்களும் நடந்துட்டாங்க. நான் மட்டும்தான் லேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஸ்டேஜில் நீங்கள் முன்னாடி போங்க, அப்போ தான் நாங்கள் உங்கள் பின்னாடியே வருவோம், உங்களை பின்னாடி விட்டால் நீங்கள் ரொம்ப லேட்டாக நடந்து வரீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எங்கள் டீம் மெம்பர்ஸுமே எல்லாருமே ஸோ குட்டுங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா எங்களை பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் கூடவே வந்து மெதுவாக அவங்களும் நடந்து வந்தாங்க. அவங்க இந்த இடத்துக்கு நிறைய வாட்டி போயிருக்காங்க. பட் நாங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஸோ எங்களை வந்து நல்லா பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு டேஞ்சரான இடம் போகிறோம், அப்புறம் வந்து இந்த மாதிரி ட்ரெக் பண்ணி நம்ம காட்டுக்குள்ளே போகிறோம் அப்படிங்கிறபோது தனியாக போகாமல் கேங்காக போனோம் அப்படின்னா அந்த ட்ரிப்பே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போகிற வழியில் நிறைய ஆட்டு புழுக்க எப்படி இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் மானோட புழுக்க இருந்தது. அந்த அளவுக்கு மான் வந்து அந்த ஏரியாவில் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, யானையோட லத்திகளும் பார்த்தோம். ஒரு சடன் சைடு வந்ததுக்கு அப்புறமா எங்களால் முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அங்கே பக்கத்தில் வந்து இந்த மாதிரி தண்ணி வந்துட்டு இருந்தது ஓஸில். அந்த ஓஸில் வந்து இருக்க தண்ணியை பிடுங்கி விட்டு ஊற்று தண்ணி அது, அதை வந்து குடிச்சிட்டு இருந்தோம். குடிச்சிட்டு கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிக்கிட்டோம். ஏன்னா ஒரு கரெக்டாக வந்து 6 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்து நாங்கள் நடந்தே போகிற மாதிரி இருந்தது. அதில் ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து ரொம்ப டயர்டான பீரியடில் எல்லாருமே நின்று அங்கே தண்ணி குடிச்சுக்கிட்டோம். சிந்தனை செல்வி அக்கா தான் வந்து ஐடியா கொடுத்தாங்க. தண்ணி பாட்டில் நாங்கள்லாம் மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ அவங்க தான் இந்த மாதிரி இருந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தாங்க. எடுத்து குடிச்சிட்டு திருப்பியும் எங்களோட நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்தாங்க சொல்லணும். ரொம்பவே சூப்பராக ஜாலியாக போனோம். என் கூட நம்ம மீனாமா இருந்தா, அவள் வந்து என் கூடயே வந்துட்டு இருந்தா. அடுத்தது அக்கா, தம்பி, பிள்ளைங்க, பாப்பா எல்லாருமே ரொம்ப ஜோர்ஜாக ஹாப்பியாக நடந்துட்டு இருந்தோம். வந்துட்டோமா வந்துட்டோமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தோம். இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், பக்கத்தில் தான், போயிடலாம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் ரொம்ப நேரம் நடக்க வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட 2.5 ஹவர்ஸ் மேலே நாங்கள் நடந்திருப்போம். நடந்துக்கிட்டே இருக்கோம், நடந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இன்னும் வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி பாறைகள், சின்ன சின்ன மலைகள். இங்கே பாருங்களேன், எல்லாரும் நடந்தாங்க. நான் தவழ்றேன்னு சொல்லணும். எல்லாரும் 2 காலில் நடந்தாங்கன்னா நான் 4 காலில் நடந்தேன் அப்படின்னு நானே என்னை கிண்டல் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி தான் நடக்கவும் செஞ்சுது. அப்படி இந்த மாதிரி அந்த மரத்தோட கிளைகளை பிடிச்சிட்டு ஏறுவேன். ஆனால் அதுக்கான ஒரு வழியே இல்லை. பாறைகள்ல அப்படியே தான் ரெண்டு கால் ரெண்டு கை அப்படி ஊனி ஊனி தான் தவழ்ந்து தவழ்ந்து போனேன். எல்லாருமே அசால்ட்டாக அப்படியே ஏறிட்டாங்க. பட் ஆனால் என்னால் ஏற முடியல. நான் அப்படியே கை ஊனி ஊனி கால் ஊனி ஊனி தான் நான் நடந்தேன். ஒரு வழியாக சூப்பராக நடந்து கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நம்ம வாட்டர் ஃபால்ஸ் வந்து ரீச் பண்ணிடுவோம். இப்போ வந்து பாறைகள்லாம் தாண்டி வந்தோம். அதுக்கப்புறமா குட்டி மலை ஏறி வந்தோம். இப்போ இந்த கல்லை தாண்டி தான் ஏறி போகணும். அதனால மீனா எனக்கு கை கொடுத்துட்ருக்கா. அவள் கை பிடிச்சி தான் இந்த பெரிய பாறைங்க. வீடியோவில் பார்க்க உங்களுக்கு சின்னதாக தெரியலாம், பட் ஆனால் பெரிய பாறை. அந்த பெரிய பாறையை ஏறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த பாறையை ஏறி தாண்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி இந்த குச்சிகள் ஃபுல்லாகவே சின்ன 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 சின்னதாக முள்ளு முள்ளாக இருக்கும். அந்த முள்ளெல்லாம் முடியில சிக்கி ட்ரெஸ்ஸில் சிக்கி அதுலேருந்து மீண்டு அப்புறம் அந்த பாறை மேலே ஏறி அப்படியே ஒரு குகை மாதிரி இருந்தது. அந்த குகைக்குள்ளே பூந்து அதுக்கப்புறமா அந்த சைடு வெளியில் வரணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக இந்த டாஸ்கையும் நல்லபடியாக பண்ணி முடிச்சாச்சு. பண்ணி முடிச்சு வெளியில் வந்ததுக்கப்புறமா அப்பாடான்னு குட்டி ஃபால்ஸை பார்த்துட்டோம். இந்த ஃபால்ஸை பார்த்தோன்னே இன்னும் சந்தோஷம் ஆயிடுச்சு. நடந்து வந்த அலுப்பே போயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு குஷி ஆயிடுச்சு, அவ்வளோ ஒரு ஜோர்ஜ் ஆயிடுச்சு இந்த ஃபால்ஸை பார்த்த உடனே. அது மட்டும் இல்லைங்க, அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு ரம்யம், அவ்வளோ ஒரு அழகு, அழகே அழகுதான். இந்த மாதிரியான இயற்கை எழில் மிகும் இடங்கள் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இவ்வளோ தூரம் டயர்டாகி இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு கரடு முரடான பாதைகள்லாம் தாண்டி நடந்து வந்ததுக்கப்புறமா இப்படி இந்த ஃபால்ஸில் வர தண்ணியை பார்த்த உடனே அந்த அலுப்புலாம் எங்கே போச்சுன்னே தெரியலங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஜோர்ஜ் எங்களுக்கு. அடுத்தது நாங்கள் வந்துட்டு இன்னொரு ஃபால்ஸ், அதாவது மெயின் ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபால்ஸை பார்க்கறதுக்காக திருப்பியும் எங்களோட நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் தான் சொல்லணும். கரெக்டாக இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் மட்டும், அதாவது ஒரு சின்ன பாறை மட்டும் ஏறினோம்னா அடுத்தது அணைக்குழி வாட்டர் ஃபால்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். இப்போ வந்து திருப்பியும் இந்த இடத்துல 2-3 ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு திருப்பியும் நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. பாப்பா 2 பேருமே முன்னாடியே அவங்க எல்லாருக்கூடயும் ஏறிட்டாங்க மேலே. இங்கே மாமா வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதனால இந்த இடத்துல அப்படியே ஓல்டானோம். இப்போ திருப்பியும் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு திருப்பியும் இந்த இடத்துல இருந்து நம்ம போக போகிற அணைக்குழி வாட்டர் ஃபால்ஸ்க்கு போக போகிறோங்க. உண்மையிலே எல்லாருமே கண்டிப்பாக இந்த இடத்த வந்து பார்க்கணும். பட் ஆனால் சேஃப் அண்ட் செக்யூர்டாக வந்து பார்க்கணும். ரொம்பவே ஆபத்து நிறைஞ்ச மலைப்பகுதின்னு தான் சொல்லணும். இவ்வளோ கரடு முரடான பாதைகள், கூடவே வந்துட்டு மிருகங்கள் வந்து நிறையவே இருக்குது. நாங்கள் போன நேரம் எந்த மிருகங்களையும் பார்க்கல. ஆனால் ஒரு ஒரு சமயம் யானை குட்டி போட்டுருச்சு அப்படின்னா இந்த இடத்துல யாரையுமே விடாதான். ஒரு வழியாக வந்தாச்சுங்க அணைக்குழி வாட்டர் ஃபால்ஸ்க்கு. இதுதான் வந்து Ayakudi waterfalls. Ayakudi வாட்டர் ஃபால்ஸை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாயிடுச்சு. எவ்வளோ பெரிய பாறை, அந்த பாறை கிட்ட இருந்து தண்ணி வருது இல்லைங்களா. அங்கே வந்து பாப்பா 2 பேருமே உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு தண்ணி வந்து அணைச்சி கொடுக்குறாங்க.
அதாவது அணைச்சி கொடுக்குறாங்கன்னா அவங்க கொஞ்சம் கால் எடுத்தாங்கன்னா தண்ணி ஃபோர்ஸாக வரும். ஃபோர்ஸாக வந்தால் நாங்கள் 4 பேருமே வழுக்கி அப்படியே கீழே அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துருவோம். இதுதான் வந்து அணைக்குழி வாட்டர் ஃபால்ஸு. மழை வந்து அதிகமாக பெய்கிற நேரத்தில் தண்ணி வந்து அதிகமாக வரும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஸ்லைட் பண்ணி விளையாடுறாங்கல்ல. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இப்படி வழுக்கி வர்றதை பார்க்கும்போது. ஆனால் தண்ணி வந்துட்டு ரொம்ப சூப்பராக பல அடர்ந்த காட்டுக்குள்ளே அடர்ந்த மலைப்பகுதியெல்லாம் தாண்டி இந்த தண்ணி வந்தனால தண்ணி வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு மீனா சறுக்கி வந்தா, அடுத்தது நான் சறுக்கி வந்தேன், அடுத்தது ரிதன்யா, கூடவே குட்டிமான்னு ஒருத்தர் ஒருத்தராக சறுக்கி சறுக்கி வந்தோம். இதில் ஸ்லைட் பண்ணி வரும்போது என்ன ஒரு விஷயம்னா, கரெக்டாக அங்கே வந்துட்டு சிந்தனை செல்வி அக்காவும் மீனா நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த பர்டிகுலர் இடம் வரைக்கும் தான் ஆழம் இல்லைங்க. அதை தாண்டி இருக்கிற இடத்துலலாம் கிட்டத்தட்ட 5 அடி ஆழம், 6 அடி ஆழம்லாம் இருக்குது. ஆனால் எவ்வளோ அடி ஆழம்னு எக்ஸாக்டாக தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ ஆழம் கரெக்டாக இந்த இடத்துல தான், இந்த பாறைக்கு கீழே தான் ஆழம் வந்து ஜாஸ்தி இருக்குது. ஸ்விம்மிங் தெரியாதவங்க போகிறதெல்லாம் சேஃபே கிடையாது. இப்போ கேங்காக போயிருக்கோம். எனக்கு ஸ்விம்மிங் தெரியல அப்படின்னாலும் எங்கள் கேங்கில் இருக்க ஒரு 4 பேருக்காவது அட்லீஸ்ட் ஸ்விம்மிங் தெரியும். அந்த ஒரு தைரியத்துலையாவது நம்ம போகணும். என்னதான் ஸ்விம்மிங் தெரிஞ்சாலும் இந்த மாதிரியான டேஞ்சரான பிளேஸ் எல்லாத்தையுமே அழகு எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் நிறைஞ்சிருக்கும். ஸோ அதனால நம்ம ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்டாக என்ஜாய் பண்ணணும். மாமா பாருங்களேன், அவருக்கும் கொஞ்சம் பயம் இந்த இடத்துல ஆழம் இருக்குன்னு சொல்லவும், அதனால இந்த பாறை பக்கத்தில் வராமல் அந்த சைடு பாறையோடமே போய்கிட்டு இருந்தார். அவரும் அங்கே மேலே எங்களோட வந்து ஸ்லைட் பண்ணி வரணும் அப்படின்றதுக்காக அவரும் வந்து அங்கே மேலே ஏறிட்டு இருக்காரு. பிள்ளைங்க வந்து அந்த பெரிய பாறையை பார்த்துட்டு ஒரே குஷி அவங்களுக்கு. ஸ்லைட் பண்ணி வந்ததுக்கப்புறமா திருப்பி திருப்பியும் வரேன் அப்படின்னு சின்ன பாப்பா சொல்லிகிட்டே இருந்தா. அவளை வந்துட்டு இல்லை இல்லை ஒரு ரவுண்டு போதும்ப்பா நீ ஸ்லைட் பண்ணி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்திட்டு அப்படியே அங்கே உட்காந்து குளிச்சுட்டு இருந்தோம். ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்தோட அழகே அழகுங்க. அவ்வளோ ஒரு ரம்யமாக அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ஃபைனலாக மாமாவும் மேலே ஏறிட்டாங்க. ஏறி வந்து ஸ்லைட் பண்ணி வரேன்னாங்க. ஸ்லைட் பண்ணி வர்றது தண்ணி அதிகமாக இருக்கிறப்போ ஸ்லைட் பண்ணி வர்றது ஓகே தான். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்லைட் பண்ணி வரதுக்கெல்லாம் தண்ணி இந்த மாதிரி இருக்கக்கூடிய அளவு தண்ணியில் வர்றது ஸ்லைட் பண்ணி வர்றது கொஞ்சம் பெட்டருங்க. ஏன்னா இப்போ பாருங்களேன், இவங்க வழுக்கி வந்து விழுகும்போது இந்த இடத்துல நிற்கிறாங்க பாருங்க, 2 பேர் பிடிச்சிக்கிட்டாங்க இல்லைங்களா. கரெக்டாக அந்த இடம் வரைக்கும் தான் ஆழம் இல்லை. இதே தண்ணி ஜாஸ்தி வரும்போது நம்ம ஸ்லைட் பண்ணி வந்தோம்னா இந்த பாறைக்கிட்ட ஆழம் ஜாஸ்தி இருக்குது, அங்கே வந்துட்டோம்னா it's danger இல்லையா. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரியான இடங்கள்லாம் போனால் ரொம்பவே சேஃபாக என்ஜாய் பண்ணணும். நாங்கள் ரொம்ப தூரம் நடந்து வந்தோம். நடந்து வந்த கலப்பே தெரியாத அளவுக்கு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி தாங்க நம்ம பழனி மலையை சுற்றி நிறைய இயற்கை எழில்மிகும் இடங்கள் இருக்குது. இந்த மாதிரியான இடங்கள் போகும்போதெல்லாம் நான் பார்த்து வச்சுக்குவேன், அந்தந்த ஏரியாவில் எந்த மாதிரியான மூலிகை பொருளெல்லாம் இருக்குது அப்படின்னு. இந்த மூலிகை பொருளெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு நம்ம மலைவாழ் மக்கள் பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க கரெக்டாக அந்த இடத்துல போய் அந்த மூலிகை பொருளை வந்து கேதர் பண்ணி கொண்டு வந்து நமக்கு கொடுத்துருவாங்க.
மேலே வந்து இந்த பாறைக்கு கீழே பிள்ளைங்க 2 பேர் உட்காந்துக்கிட்டு தண்ணியை வந்து அணைச்சி அணைச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால தான் அப்பப்போ தண்ணி வந்து ஃபால்ஸ்லேருந்து அதிகமாக வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் வந்து குறைச்சி வர மாதிரி இருக்குது. அவங்க வந்துட்டு ஜாலியாக கால் நீட்டி தண்ணியை வந்து ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக வந்து தண்ணியில் விளையாண்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரொம்ப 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 ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் லாஸ்ட் 1 வீக்காக பாப்பா 2 பேரையுமே விட்டுட்டு நானும் மாமாவும் மட்டும்தான் வெளி வேலைகளாக போகிறதா இருந்தது. மலைக்கு போய் மூலிகை சேகரிக்கிற மாதிரி இருந்தது. 1 வீக்காக வந்து பாப்பா 2 பேருமே நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். இந்த டே அன்னைக்கு பாப்பா ஃபுல் டே எங்களோட தான் இருந்தாங்க. ரெண்டு பேருமே வச்சுட்டு அவங்கள வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண வச்சதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. பாப்பா வந்து கேட்டுட்டு இருக்கா, ஏம்மா இந்த பர்டிகுலர் இடத்துல மட்டும் தண்ணி வந்து ப்ளூ கலரில் இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. ஏனோ எனக்கே தெரியல. ஆனால் அந்த பர்டிகுலர் இடத்துல மட்டும் தண்ணி வந்து ஒரு மாதிரி லைட் ப்ளூ கலரில் இருந்தது. எடுத்து பார்த்தா அவ்வளோ ஒரு பியூராக இருந்தது. ஏன்னு தெரியல. ஒரு சில இடங்கள்ல டார்க் க்ரீனில் பார்த்துருக்கோம், ஒரு சில இடங்கள்ல லைட் ப்ளூவில் பார்த்துருக்கோம். பட் இந்த இடத்துல வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி லைட் ப்ளூலலாம் சம்டைம்ஸ் பார்த்துருக்கோம். பட் இந்த இடத்துல க்ரீனும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாமல் ஒரு மாதிரி மியூட் ஷேடில் இருந்தது. இங்கே வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது உண்மையிலேயே. இந்த இடத்துலையுமே நிறைய மூலிகை பார்த்தோம். இப்போ பாப்பா 2 பேரும் நின்றுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு சைடில் இருக்கக்கூடிய இலைகள் தான் கரும்பூலா இலைகள். கரும்பூலா இலைகள் வந்து அந்த சைடில் நிறைய இருந்தது. எனக்கு கரும்பூலா லீவ்ஸ் பார்த்தோன்னே ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. இந்த இடத்துலையும் கரும்பூலா இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு குஷியாக இருந்தது. இங்கே வந்துட்டு நாங்கள் ஸ்லோ மோஷனில் வீடியோ எடுங்க, நாங்கள் இங்கே வந்துட்டு கீழே உட்காந்து முங்கி எழுந்துக்கிறோம், இவ்வளோ கவுண்ட் வந்து நீங்கள் கவுண்ட் பண்ணுங்கள், நாங்கள் முங்கி விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பயங்கர குஷி. அதை இங்கேருந்து பார்த்தா அப்படியே அந்த வியூ பாயிண்ட் அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. இந்த சைடு வியூ பாயிண்ட், இந்த சைடு ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய சத்தம், கூடவே இந்த ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ரம்யமான ஒரு அழகு. ரொம்ப மிஸ்ட்டும் இல்லாமல் லைட்டாக மிஸ்ட்டு அப்பப்போ வந்து போகிறது, லேசாக மழை தூறிட்டே இருந்தது. இந்த சந்தோஷத்தோட அந்த இடத்த வந்து அனுபவித்து பார்க்குறது, அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது தான் அதோட ஃபீல் புரியும். இவங்க எல்லாருமே பயங்கர குஷி. பாப்பா வந்து அட் லாஸ்ட் நானும் அங்கே மேலே போய் தண்ணி அணைச்சி அணைச்சி விளையாடுறேன் அப்படின்ட்டு பாப்பாவும் அங்கே போய் நின்றுட்டு இருந்தா. அந்த இடத்துல தண்ணி வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்துட்டு இருந்தது, நல்லா இருந்தது. மேலே அந்த பாறை கிட்ட வந்து அவ்வளோ ஒரு இங்கேயே கூலிங்காக தான் இருந்தது. அந்த பாறை கிட்ட இருந்து அவ்வளோ ஒரு கூலிங்காக இருந்தது. அதனால அந்த இடத்துலையும் அவங்க போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தாங்க நிறைய இடங்கள் இருக்குது நம்ம பழனி மலையை சுற்றி. நீங்கள் யாராவது நம்மளோட வீடியோஸ் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Travel with Kirthika YouTube channel மூலிமா இந்த மாதிரியான இயற்கை எழில்மிகும் இடங்களை உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணிக்க போகிறோங்க. ஃபைனலில் நானும் அங்கே மேலே போகணும் அப்படின்ட்டு நானும் அங்கே போனேன். ஆனால் பயங்கரமாக வழுக்குது, என்னால் நடக்க முடியல. இவங்களை கை கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஏன்னா அந்த எட்ஜ் பாயிண்ட்ல இருந்து தானே ஃபால்ஸ் மாதிரி தண்ணி கீழே வருது. ஸோ பயங்கரமாக வழுக்குது. கை பிடிச்சிட்டு தான் மேலே போய் நிற்கணும். ஏன்னா அந்த இடத்துலேருந்து வழுக்கி விட்டால் செம்ம ஃபோர்ஸாக கீழே வந்து விழுவோம். ஸோ அதனால ரொம்ப பயந்து பயந்து கால் ஊனி ஊனி தான் நடந்தேன். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரியான இடங்கள் வந்து இனி வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்துக்க போகிறோம். எங்களோட டீம் மெம்பர்ஸ்க்கு இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றி. அவங்களோட சப்போர்ட்னால தான் இன்னைக்கு நாங்கள் இந்த இடம் வந்து பார்த்தோம். இந்த மாதிரியான இயற்கை எழில் மிகும் இடங்கள் பார்க்க உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஹாப்பி கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். உங்களை யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான இடங்கள்லாம் பார்க்க பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். பழனி வந்தால் கண்டிப்பாக எங்களை மீட் பண்ணுங்கள். நாங்கள் வந்துட்டு இப்போது குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்தது பரோட்டா எல்லாருக்காகவும் நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தோம். பரோட்டா வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோங்க. இந்த மாதிரியான இடங்கள்ல குளிச்சுட்டு பரோட்டாவோ இல்லை பிரியாணியோ சாப்பிட்றதுக்கு நாங்கள் ரொம்ப பிரியப்படுவோம். ஆனால் ஏனோ தெரியல, இந்த மாதிரி இடத்துல குளிச்சுட்டு நான்வெஜ் சாப்பிட ரொம்ப பிடிக்கும்னுவாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து நான்வெஜ் வந்து அவ்வளோவா லைக் பண்ண மாட்டோம். பரோட்டா ப்ளஸ் வந்துட்டு சால்னா சூப்பராக வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு குளிச்சதுக்கு அதுக்கும் விளையாண்டுட்டு ஒரே ஆட்டம் பாட்டம் தான். அந்த மாதிரி பயங்கர குஷியாக என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் பரோட்டா வந்து எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். இந்த மாதிரி கேங்காக எல்லாரோடையும் உட்காந்து சாப்பிட்றதே எனக்கு ரொம்ப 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 பிடிக்குங்க. அடுத்தது சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் மேலிருந்து இந்த தண்ணி வந்துட்டுருக்கு அழகாக இந்த பாறை இடுக்கில். இந்த பாறை இடுக்குலேருந்து வர தண்ணி பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அந்த இடத்துல போய் நான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அவளுக்கு நம்ம சீயக்காய் பொடி போட்டு தலை தேய்ச்சி விட்டேன். தலை தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா நானே தலை அலாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எல்லா முடியும் முன்னாடி போட்டு அப்புறம் அந்த தண்ணியில் அவளே தலை அலாசி நானே தலை தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுட்டு இருந்தா. சொல்லிட்டு அந்த மாதிரி அவளும் பண்ணிட்டு இருந்தா. இவ பண்றதை பார்த்துட்டு பெரிய பாப்பா நானும் இந்த மாதிரி பண்ணி விளையாடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எல்லாருமே ரொம்ப குஷியா இருந்தோங்க அந்த டே. அந்த டே வந்து இவ்வளோ ஹாப்பியாக போச்சு. பாஸ்ட் 1 வீக் டு 10 டேஸாக வந்து நான் பாப்பா 2 பேர் கூடயுமே இல்லை, ரொட்டீனாக வெளி வேலைகளாக சுற்றிக்கிட்டே இருந்தோம் 2 பேருமே. ஆனால் அந்த அன்னைக்கு அந்த 1 வீக் ஃபுல்லாகவே ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி தரோவாக என்ஜாய் பண்ணோம். நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து நாங்கள் இப்போது மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக நாங்கள் 3:30 இப்போது 3:30க்கு கீழே இறங்க ஆரம்பித்ததான் அட்லீஸ்ட் 4:35க்குள்ளேயாவது கீழே இறங்குவோம். இந்த மாதிரி டைமில் யானை வந்து தண்ணி குடிக்க வருமா. அதனால யானைகள் வரத்துக்கு முன்னாடி மான், அதுக்கப்புறமா வந்துட்டு சிறுத்தையெல்லாம் கூட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் யாரும் பார்த்ததில்லை அப்படின்னு நம்ம மலைவாழ் மக்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் அந்த பயம் எங்களுக்கு இல்லை. நல்லபடியாக சாப்பிட்டோம், நல்லபடியாக ஃபால்ஸில் குளித்தோம், நல்லபடியாக ரொம்ப தூரம் ட்ரெக் பண்ணி வந்தோம். பிள்ளைங்களோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நல்லபடியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா தரவாக அந்த இடத்த என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நிறைய மூலிகைகள்லாம் இருந்தது. இந்த பர்டிகுலர் இடத்துல இருந்து இந்த சைடு வந்து ஃபால்ஸு, அந்த சைடு கீழே வந்துட்டு இருக்கக்கூடிய kanakkanpatti, நம்ம பழனியோட வியூ, இதெல்லாம் பார்க்க அவ்வளோ ஒரு ஜாலியாகவும் அவ்வளோ ஒரு ரம்யமாகவும் இருந்தது. பாப்பா 2 பேருக்கும் தண்ணியிலேருந்து வர மனசே இல்லை.
நாங்கள் வெளியில் வர வர தான் அப்போ தான் குளிக்கிறோம். இல்லை இல்லை, ஒரே ஒரு வாட்டி முக்கி எழுந்துக்கிறோம், ஒரே ஒரு வாட்டி முக்கி எழுந்துக்கிறோம், நீங்கள் கவுண்ட் பண்ணுங்கள், நான் 50 இவன் 100 அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறது, அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஃபைனலாக திருப்பியும் இவ முக்கி இவ எந்திரிச்சு கவுண்ட் பண்ணி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் விளையாட்டுலாம் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறமா தான் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்தோங்க. நல்லா சூப்பராக போச்சு அந்த இடம். பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் பார்த்து வியந்த விஷயத்த உங்களோட பகிர்ந்துட்டதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரியான இயற்கை எழில்மிகும் இடங்கள் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம Travel with Kirthika சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். எங்களோட மயூரா ஹெர்பல்ஸ் யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது. அந்த சேனலோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் எப்படி வந்து மூலிகைகள் சேகரிக்கிறோம், நாங்கள் சேகரித்த மூலிகை பொருள் எப்படி நம்ம கடையில் வச்சு சேல்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் அந்த சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லபடியாக கீழே இறங்கி வந்ததுக்கப்புறமா பெரிய பாப்பா நான் வண்டி ஓட்டி ட்ரை பண்ணுறேன், நான் வண்டி ஓட்டி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாப்பா வண்டி ஓட்டிகிட்டு இருந்தா. இன்னைக்கு இதே இப்படி தான் போச்சு. நாளைக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.